M B B S, B D S மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலை அமைச்சர் திரு MaSubramanian வெளியிட்டார். நெல்லை மாணவன் SuryaNarayanan முதலிடம் பிடித்தார். M B B S, B D S மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு MaSubramanian, தமிழகத்தில் மருத்துவ படிப்புகளுக்கான முதற்கட்ட கலந்தாய்வு ஜூலை முப்பதில் துவங்குகிறது. M B B S, B D S படிப்புகளுக்கு எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். மருத்துவ படிப்பில் சேர ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஓரு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் நான்காயிரத்து அறுபத்தி இரண்டு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு ஒதுக்கீட்டில் மருத்துவ இடங்களில் சேர நாற்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேர் விண்ணப்பித்து இருந்தனர். இதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று பேரின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம், அரசு மருத்துவ இடங்கள், சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு மருத்துவ இடங்கள், சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள நிர்வாக மருத்துவ இடங்களில் சேர்வதற்குரிய விண்ணப்பங்கள் இணையதளத்தின் மூலம் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பெறப்பட்டது. இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த விண்ணப்பங்கள் பெறும் பணி நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஆண்டுகளை பொறுத்தவரை ஆறு ஏழு நாட்கள் என்கின்ற வகையில் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறுவதற்குரிய அந்த பணிகள் நடைபெற்ற நிலையில் கடந்த ஆண்டு ஒன்பது நாட்கள் அதிகபட்சமாக விண்ணப்பங்கள் பெறும் பணி நடைபெற்றது. மாணவர்களுடைய வசதிக்காக அவர்கள் இதை பெற்று பூர்த்தி செய்து பல்வேறு வகைகளில் ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு ஏதுவாக காலக்கெடு நீடு நீ கால அவகாசம் கூடுதலாக்கி தர வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தார்கள்.